சூரிய பகவானுடைய அனுகிரகம் நீங்கள் பிறக்கணும்னா எப்படி? சூரிய தசை நடக்குது, சூரியனுடைய இது இருக்குது. சூரியன் வந்து எல்லா கிரகத்துக்கும் முதல் கிரகம்ன்றதால சூரியனுக்கும் வந்து பவர் ஜாஸ்தி. இதுக்கு எப்படி பண்ணணும்னு சொன்னால், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் வந்து நீங்கள் எழுந்த உடனே என்ன பண்ணணும், சூரியனுடைய ஸ்லோகங்கள் வந்து வரும். இதில் சிடியில் மொபைலில் வேறு இதில் போட்டுட்டு ஒரு டம்ளரில், செப்பு டம்ளரில் தண்ணி வைக்கணும். தண்ணி வச்சுட்டு அதில் ஒரு வெள்ளைக்கட்டி அது உள்ளே போட்டுட்டு ஒரு தர்பையை அது உள்ளே போட்டுட்டு நீங்கள் வந்து இது பண்ணணும். அது வந்து எப்படியும் ஒரு 30 நிமிஷம் 40 நிமிஷம் அது மாதிரி ஒரு 20 நிமிஷம் பண்ணால் கூட பரவாயில்ல, ஒன்றும் ஓகே. அந்த மந்திரத்தை அவங்க பிரயோகம் பண்ணால் அந்த தண்ணி வந்து அந்த மந்திரத்தையோ அந்த வெள்ளத்தை இதுவோ அதை இழுக்கும். இழுத்து அதை கிராஸ் பண்ணி நீங்கள் குளிச்சுட்டு வந்துட்டு அது முடிஞ்ச உடனே அந்த தண்ணியை எடுத்து அந்த தர்பையை வெளியே தூக்கி போட்டு வெள்ளத்தை மட்டும் நல்லா கரைச்சியே போட்டு பண்ணிடலாம். பட் அந்த தண்ணியை குடிச்சிங்கன்னா சூரியனுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். சூரியனால் எந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படாது. இது ரொம்ப சீக்கிரமாக சூரியனுடைய பவரை இழுக்கக்கூடிய ஒரு சிஸ்டம். இதை நீங்கள் பண்ணி பலன் பெறுங்கள். நன்றி.